கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு கணவனின் சொல்லுக்கு மனைவி எந்த அளவு கட்டுப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் தங்கள் மனைவியான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில், யா ஆயிஷா, நீ இரவில் முழு குர்ஆனையும் ஓதாமல் ஒருபோதும் நீ தூங்காதே என்று கூறினார்கள். அதற்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சற்றும் சிந்திக்காமல் நபியின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சரி யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், கணவனின் சொல்லுக்கு மனைவி எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நபியின் சொல்லுக்கு மறுசொல் கிடையாது. இதுதான் கணவனுக்கு மனைவி கட்டுப்படும் முறை. அதன் பின்புதான் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எப்படி முழு குர்ஆனையும் ஒரு இரவில் ஓத முடியும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், நீ தூங்குவதற்கு முன்பு சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை 3 முறை ஓதிக்கொள் என்று பதில் கூறினார்கள்.